பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் கண்ணா பின்னான்னு பண்ணு. ஏற்கனவே இவங்களுக்கு வந்து அதுதான் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். ரொம்ப கண்ணா பின்னான்னு பண்ணு அப்படிங்கிற ஒரு புத்தியில் இருக்கீங்கனாக்கா ரொம்ப காஷியஸாக பண்ணுங்கள். ஏன்னாக்கா ராகு பகவான் வந்து பெருசுப்படுத்துறது வந்து ரொம்ப ஈஸி, ஆனால் அதை வந்து ப்ராக்டிகாலிட்டிக்கு கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மன உளைச்சல்லாம் போய் இப்போ வந்து ஒரு அப்பாடா அப்படிங்கிற ஒரு நிம்மதியான ஒரு மனஸ்தைரியம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். குரு பார்க்கறதுனால லாபகரமாக முடியக்கூடிய ஒரு உங்களுக்கு லாபங்கள், அந்த தொழில் பார்ப்பதனால் வரக்கூடிய லாபங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வணக்கம், பிஒய்கே யோகா அண்ட் அஸ்ட்ராலஜி சென்டர்லேருந்து Ramanan astrologer and yoga teacher பேசுகிறேன். இப்போ வந்து குரு பயிற்சியினுடைய பலனை பற்றி பார்ப்போம் பன்னெண்டு ராசிகளுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்திர ராசி, செவ்வாயினுடைய ராசி, செவ்வாயினுடைய பெண் தன்மை உள்ள ஒரு செவ்வாயினுடைய ராசி. இதில் வந்து நமக்கு இருக்கிறது வந்து விசாகம் ஒரு பாதம், நான்காம் பாதம் மட்டும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அனுஷம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள் இருக்குது. எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாகிய ஒரு ராசி. இது வந்து ஒரு ரகசியமான ராசி. ரகசிய குணங்கள் உள்ளவர்கள் இவங்கக்கிட்ட ரகசியத்தை சொன்னால் அது அப்படியே ரகசியமாகவே இருக்கும். இவங்களே வந்து ஒரு ரகசியமான மனிதர்கள். ஸோ இவங்களுக்கு வந்து பொழுதுபோக்கே வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் இவங்களுக்குரிய பொழுதுபோக்கு. பத்தாம் இடமாக வந்து இருக்கிறது வந்து காலபுருஷனில் அஞ்சாம் இடமாகிய சிம்மம் இவங்களுக்கு. ஸோ அதனால் அந்த ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு நேச்சுரலாக வரும். இவங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சனீஸ்வரர் வந்து ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார். இப்போ செவ்வாயினுடைய வீடுகள் ரெண்டுத்தையும் வந்து சனீஸ்வரர் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கார். இவங்களை இவர்களே சீர்திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். ஹெல்த் வைஸாக இருக்கலாம், இல்லை பர்சனாலிட்டி வைஸாக இருக்கலாம், இல்லை தன்னுடைய தொழில்நுட்ப திறனை வந்து கரெக்டாக கொண்டு போகிறதுக்குரிய வாய்ப்பாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இவர்களை இவர்களே சீர்திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ இதில் வந்து பாசிட்டிவ் சைடு இப்போ என்னதுன்னு நினச்சிங்கனாக்கா, இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான கிரகம் வந்து குரு பகவான். ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் வந்து இவங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். ஸோ இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பார்ட்னர், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம். இவங்க வந்து இது வந்து இவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு கோல்டன் பீரியட். இது வந்து ரொம்ப ரொம்ப அமோகமான பீரியட். ஏன்னா குரு பகவான் இருக்கிறதே வந்து முக்கால்வாசி ரோஹிணி நட்சத்திரத்திலேயே தான் இருக்கார். இவங்களுக்கு பாக்யாதிபதி நட்சத்திரமாகிய சந்திரனுடைய நட்சத்திரத்தில். ஸோ இந்த பாக்கியத்தை வந்து இந்த இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுத்தே தீருவார். ஸோ ரொம்ப காலகட்டமாக கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை ரொம்ப காலமாக வந்து புத்திர பேர் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, எஸ்பெஷலி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து எல்லா விஷயமும் பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு வந்து தொழில் விருத்தி, தொழில் விருத்தி அப்படின்னு சொல்லும் பொழுது தொழில் விருத்தி இல்லை ஒரு இடமாற்றம், இல்லை உங்களுக்கு ஒரு வந்து ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பித்தல், இந்த மாதிரியான விஷயத்துக்குரிய அஸ்திவாரத்தை போடுறதுக்கு வந்து எல்லா இதையும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி உங்களுக்கு லோன் வேணும், லோன் வரல, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு வேணுங்கிற லோன் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்களுக்கு வந்து பேசிக்காக எல்லா விஷயமும் பாசிட்டிவாக இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இவங்க வந்து காஷியஸாக இருக்கணும் அப்படின்னாக்கா இவங்களுடைய ஹெல்த் மட்டும்தான். இவங்க ஹெல்த்தை வந்து இவங்க ஒழுங்காக பார்த்துட்டாங்கனாக்கா மற்ற எல்லா விஷயமும் இவங்களுக்கு வந்து சூப்பராக போகும். இப்போ இவங்களுக்கு வந்து பதினோராம் இடத்த வந்து குரு பார்க்க போகிறார். அங்கே கேது பகவான் இருந்தாலும் குரு பார்க்கும் பொழுது அந்த லாபத்தை வந்து இவங்க தொழில் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எது பண்ணாலும் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் மூத்தோர்களோட ஹெல்த்லேருந்து இல்லாட்டி அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய சப்போர்ட் சிஸ்டம்லாம் உடனடியாக வந்துவிடும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் கண்ணா பின்னான்னு பண்ணு. ஏற்கனவே இவங்களுக்கு வந்து அதுதான் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். ரொம்ப கண்ணா பின்னான்னு பண்ணு அப்படிங்கிற ஒரு புத்தியில் இருக்கீங்கனாக்கா ரொம்ப காஷியஸாக பண்ணுங்கள். ஏன்னாக்கா ராகு பகவான் வந்து பெருசுப்படுத்துறது வந்து ரொம்ப ஈஸி, ஆனால் அதை வந்து ப்ராக்டிகாலிட்டிக்கு கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அங்கே வந்து உங்களுக்கு சனீஸ்வரனுடைய உதவி உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். அந்த ப்ராக்டிக்கலாக இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம தான் கஷ்டப்படுவோம். அது ப்ராக்டிக்கலாக இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒரு நாலு தடவைக்கு அஞ்சு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முன்னேறுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து தொழில் பண்ணுறவங்க வேறு எங்கேயாவது போய் ஒரு ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆறாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய நெருடல்கள் இருக்குது. ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு ஆஃபீஸில் உட்காந்து நிம்மதியாக நம்ம ஒர்க் பண்ணோன்னு இல்லாமல் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஜாஸ்தியாகிறதுனால உங்களுக்கு வந்து ரெக்கக்னிஷனும் கிடைக்கிறதுக்குரிய ஒரு காலகட்டம். ஏன்னாக்கா இப்போ வந்து குரு பகவான் வந்து ரெண்டில் இருக்கும்போது உங்கள் வாக்குக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். அந்த தொழில் ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து காது கொடுத்து கேட்டு அதை வேல்யூ பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷனை கொடுப்பார். அதே மாதிரி உங்கள் பதினோராம் இடத்த, ராசிக்கு பதினோராம் இடத்த வந்து குரு பார்க்கறதுனால லாபகரமாக முடியக்கூடிய ஒரு உங்களுக்கு லாபங்கள், அந்த தொழில் பார்ப்பதனால் வரக்கூடிய லாபங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
உங்களுக்கு மூணாம் இடத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறாரு. இத்தனை நாள் வந்து சனீஸ்வரர் மட்டும் இருந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு பயங்கர மன உளைச்சல்லாம் இருந்திருக்கு. அந்த மன உளைச்சல்லாம் போய் இப்போ வந்து ஒரு அப்பாடா அப்படிங்கிற ஒரு நிம்மதியான ஒரு மனஸ்தைரியம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து தொழில் பார்ப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயங்கள். இப்போது சொந்த பிஸ்னஸ் பார்க்குறவங்க அப்படின்னாக்கா சொந்த பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து மாற்றங்கள், அது என்னன்னாக்கா ஒரு ஃபவுண்டேஷன்லேருந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி இப்படி ஒரு மாடல் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து வரலாம். ஏன்னாக்கா சனீஸ்வரர் கண்டினியூஸாக உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காருங்கிறதுனால. ஆனால் இந்த பார்வையினால் அந்த விஷயம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னாக்கா அந்த இடத்துக்கு உங்களுடைய பத்தாம் இடத்துக்கு பத்தில் வந்து குரு பகவான் இருக்காருங்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் வந்து டாப்பில் போகிறதுக்குரிய ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்கறதுக்குரிய ஒரு காலகட்டமுமாக இருக்கலாம். அந்த பிஸ்னஸ் அதுக்கும் மேலே உங்கள் லாபஸ்தானத்தை வந்து குரு கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு பரிபூர்ணமான லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கலாம். கொஞ்சம் டிலே ஆகி கொடுக்கலாம். உங்களுக்கு வந்திருக்கும், உங்கள் மொபைலில் காட்டாது, பேமெண்ட் வரலான்னு காட்டும், ரெண்டு நாள் கழித்து காட்டும். இந்த மாதிரியான சின்ன சின்ன டிலேஸ்லாம் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் நல்லாவே உங்கள் பிஸ்னஸ் ப்ரோக்ரஷனும் நல்லாவே நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. உங்களுக்குரிய உகந்த கோயில், நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஹரிகேஸ்வரநல்லூரில் இருக்கக்கூடிய பிருகன் நாயகி அம்பாள். அந்த அம்பாளை வந்து வேண்டிக்கிறது வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, விருச்சிக லக்னக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, இவங்களுக்கு வந்து அந்த அம்மாவை வந்து வேண்டிக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல சுகிருதமான ரிசல்ட் வந்து கொடுக்கும். போயிட்டு வாங்க. போகிறது வந்து நல்ல வெள்ளிக்கிழமையாக போங்க, இல்லை நல்ல பௌர்ணமியாக போங்க, இல்லை நல்ல சதுர்தசியாக போங்க, சஷ்டி அன்னைக்கு போங்க. இந்த மாதிரி நாட்களில் போய் நீங்கள் அவங்கள வணங்குறது வந்து நல்ல நல்ல ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பொதுவாகவே லக்ஷ்மி நரசிம்மரை வந்து வணங்குறது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸை வந்து கொடுக்கும்.